Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் நேரமாகவே கோவிலுக்கு கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பியாச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறரை இருக்கும். ரோடு பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு. ஈவினிங் டைம் இந்த ரோட்டில் வந்தோம்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு, ஜாலியாக அப்படியே போயிட்டுருக்கோம். தம்பியும் நல்லா தூங்கிட்டே வந்துட்டு இருந்தான். நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். என் பர்த்டே அன்னைக்கு போயிருந்தேன் இல்லையா, அந்த கோயிலுக்கு தான். தொடர்ந்து ஆறு வாரம் அந்த கோயிலுக்கு போனால் நல்லதுன்னு சொல்லியிருப்பேன். அதனால ஆறு வாரம் போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வாரம் செவ்வாய்க்கிழமை போயிருந்தோம். தொடர்ந்து ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை எங்களால் போக முடியாது, மாமாக்கு ஒர்க் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தோம். அதனால ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. மேலும் தொடர்ந்து இன்னொரு அஞ்சு வாரம் ஞாயிற்றுக்கிழமை போகலான்னு சொல்லிட்டு இருக்கோம். காலையில பார்த்தீங்கன்னா போகிற வழியில பார்த்தீங்கன்னா அப்படியே நாத்தெல்லாம் நட்டுட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. அப்படியே ரெண்டு பக்கமும் நல்லா பசுமையா சூப்பரா இருக்கும் போற வழி. எனக்கு நைட் ரைடு ரொம்ப பிடிக்கும். இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி மார்னிங் நேரமா ரைடு போறது சூப்பரா இருக்கு. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷா ஃபீலிங் நல்லா இருந்துச்சு. அஞ்சு மணிக்கெல்லாம் வீட்டுல இருந்து கிளம்புறதுனால ஒரு சிக்ஸ் சிக்ஸ் டுவெண்ட்டிக்கெல்லாம் கோவிலுக்கு வந்து ரீச் ஆயிட்டோம். எங்க வீட்ல இருந்து கொஞ்சம் லாங் தான். இப்போ மார்னிங் நேரமா டிராஃபிக்லாம் எல்லாம் வந்தனால கொஞ்சம் சீக்கிரமாவே வந்த மாதிரி இருந்துச்சு. அதனால மெதுவா அப்படியே நாங்களும் வந்துட்டு இருக்கோம். அன்னைக்கு பாத்தீங்கன்னா பயங்கர கூட்டமா இருந்துச்சு செவ்வாய்க்கிழமை வந்தபோது. இப்போ இப்போ கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. கோயிலுக்கு வந்து ரீச் ஆயிட்டோம். அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில் சிறுவாபுரி. இங்கதான் வந்திருக்கோம். கோவிலுக்கு வந்துட்டோம். கூட்டமும் நாங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. கூட்டம் தான், ஆனா பாத்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த கூட்டம் அளவுக்கு இல்லை. அதனால வந்தாச்சு. ஆறு இருபதுக்குலாம் கோயிலுக்கு வந்துட்டோம். ஆறரைக்கு தான் கோவில் நீக்குவாங்க. அப்படியே கோவில் நீக்கினதையும் மெதுவாக லைன்ல மூவ் ஆயிட்டு இருந்துச்சு.
நாங்களும் அப்படியே
லைன்ல நின்றுட்டு இருக்கோம் சாமி பார்க்கறதுக்காக. தம்பி நல்லா வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தான். அப்படியே லைன்ல போயிட்டு இருக்கோம். மெதுவாக தான் போச்சு இந்த டைம். லைன் பார்த்தீங்கன்னா நல்லா பொறுமையா நின்று சாமி பார்க்க விட்டாங்க. அதனால லைன் பார்த்தீங்கன்னா மெதுவாக தான் மூவ் ஆச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா நின்று பொறுமையா சாமி கும்பிட்டு வரலாம். மேலே பார்த்தீங்கன்னா முருகர்லாம் வரைஞ்சிருக்காங்க. இந்த கோயிலோட ஸ்டோரி போல அதெல்லாம் வரைஞ்சிருந்தாங்க அழகா. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருக்கோம். கோயிலுக்குள்ள வந்துட்டோம். கொடிமரம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஈஸ்வரர் சன்னதி இருக்கு, சிவபெருமான் சன்னதி. பக்கத்துல பார்த்தீங்கன்னா முருகர் சன்னதி இருக்கு. அப்படியே லைன் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பொறுமையா தான் போயிட்டு இருக்கு. நல்லா பொறுமையா நின்று சாமி கும்பிடலாம். அதனால பொறுமையா நம்மளும் போயிட்டு இருக்கோம். அங்க சாமி கும்பிட்டு வந்ததையும் பார்த்தீங்கன்னா பின்னாடியே மூலவர்னு சொல்லிட்டு இன்னொரு முருகர் சன்னதி வச்சிருக்காங்க. நான் அங்கேயும் கும்பிட்டு அப்படியே மரத்தையும் சுத்தி வந்து இந்த வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பழமையான மரம், அதையும் சுத்தி வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். இந்த கோயிலோட சிறப்பே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செங்கல் வச்சு செங்கல் அடுக்கி சாமி கும்பிடுறதுதான். நான் தான் ஒவ்வொரு சாமியும் போய் கும்பிட்டு வந்தேன். மாமா தம்பி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து பிரசாதம்லாம் வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறுமையாக படிச்சுட்டு இருந்தேன்.
நான் தான் ஒவ்வொரு சன்னதிலையும் எல்லா சாமியும் கும்பிட்டு வந்தேன்.
எதனால் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து சிறுவாபுரி அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க.
இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க.
அதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். அப்புறம் இந்த கோயிலுக்கு வந்தா சொந்த வீடு அமையும் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேண்டின வரம் அருளும் திருப்புகழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்புகழ் போட்டிருந்தாங்க. இதையும் நான் பார்த்தீங்கன்னா முழுசா படிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அபிஷேக பொருட்களும் அதனோட பலனும், என்ன என்ன பொருள் நம்ம அபிஷேகத்துக்கு கொடுத்தோம்னா அதனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. நமக்கு என்ன பலன் தேவையோ அந்த மாதிரி கூட நம்ம வாங்கி கொடுத்துக்கலாம். அதனால அது ஃபுல்லா படிச்சுட்டு வீடியோ எடுத்து வச்சிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பைரவர் சன்னதி. இங்க பார்த்தீங்கன்னா பூட்டு வாங்கி போட்டு வேண்டுதல் வைக்கிறாங்க போல. ஆஹ் இந்த கதவுல ஃபுல்லா பூட்டா மாட்டி வச்சிருந்தாங்க. இதுக்கு என்ன காரணங்கிறது எனக்கு சரியா தெரியல. அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு நல்லா நிம்மதியா சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே வரும்போது கொடி மரத்துக்கிட்டையும் விழுந்து கும்பிட்டு நல்லா சாமியும் பார்த்து கும்பிட்டு கிளம்பியாச்சு. அப்படியே கோயிலெல்லாம் ஃபுல்லா சாமி கும்பிட்டு வெளியவும் வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா பக்கத்துல ஃபுல்லா காமிச்சிருக்கு இல்லையா, அங்க விவசாய நிலங்கிறனால அங்க அங்க பண்ற விவசாய பொருள் எல்லாம் கொண்டு வந்து இங்க வச்சு நல்லா வியாபாரம் பண்றாங்க. எல்லாமே இங்க கிடைக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷா எல்லா காய்கறி கீரை எல்லாமே கிடைக்குது நமக்கு. வேணும்னா வாங்கிக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா.
இந்த கோயிலோட முக்கியமான வேண்டுதல் இது பாத்தீங்கன்னா ஆறு செங்கல் வாங்கி அடுக்கி மஞ்சள் குங்குமம் போட்டு சாமி கும்பிடுறது. ஆறு செங்கல் பாத்தீங்கன்னா நூறு ரூபான்னு பக்கத்துலயே சேல்ஸ் பண்றாங்க. அதான் வாங்கியிருந்தோம். வாங்கி பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் போட்டு பூ போட்டு சூடம் இல்லைன்னா தீபம் போட்டு சாமி கும்பிடுறாங்க. நம்மளும் அந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருக்கோம். சொந்த வீடுங்கிறது பாத்தீங்கன்னா எனக்கும் மாமாவுக்கும் பெரிய கனவு, லட்சியம்னு கூட சொல்லலாம். அதுக்கான எந்த சோர்ஸுமே எங்க கிட்ட இல்லை இப்ப. அதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு கூட சொல்லலாம் இப்போதைக்கு இல்ல. ஆனா வந்து அது சீக்கிரம் முருகர் வந்து அதுக்கான வழியை எங்களுக்கு அமைச்சு கொடுப்பாரு. ஆஹ் அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப்பு நாங்க எடுத்து வைக்கிற மாதிரி, ஒரு சேவிங்ஸ் பண்ற மாதிரி ஏதோ ஒண்ணு எங்களுக்கு அமைச்சு கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில ஆஹ் நாங்களும் இதை பண்ணணும். ஆஹ் சீக்கிரம் எங்களுக்கும் வந்து இந்த சொந்த வீடு கனவு ஆஹ் நினைவாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு ஆஹ் முருகெல்லாம் நிம்மதியா கும்பிட்டு இப்ப சாப்பிட வந்துட்டோம். நான் பாத்தீங்கன்னா பூரி வாங்கியிருந்தேன். மாமா பாத்தீங்கன்னா வெண்பொங்கல் வாங்கியிருந்தாரு. தம்பிக்கும் பாத்தீங்கன்னா வெண்பொங்கலே ஊட்டினோம். அவனும் சாப்பிட்டான். சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளவுதான் இன்னைக்கான வீடியோ. Thanks for வாட்சிங்.